அனைவருக்கும் வணக்கம். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று கவியரசன் கண்ணதாசன் வரிகளுக்கேற்ப இனி கீழே உள்ள தமிழர்களை பார்த்து எந்த தமிழர்களும் நிம்மதி நாடப் போவதில்லை. அவர்களுக்கு கை கொடுத்து தோளுக்கு துணையாக இணையாக நிற்போம். இதுதான் தமிழர்களின் மாண்பு, மரபு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை என்று வள்ளுவன் சொல்லுக்கேற்பதான் தமிழர்கள் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் தமிழர்கள் இதுவரை பேரன்பு கொண்டு பெருந்தன்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்கள் பார்வையில் தமிழர்கள் ஏமாளியாக தெரிகிறார்கள். உங்கள் பார்வை போலவே நாங்கள் இனிமேல் ஏமாறாக தயாராக இல்லை. தமிழர்கள் நாங்கள் விழித்து கொண்டோம். நிலம் எங்களுடையது, உரிமை எங்களுடையது. ஆனால் அனைத்து மக்களும் கையேந்தி உரிமைக்காக நிற்கிறார்கள். இனி தமிழர்கள் யாரும் உரிமைக்காக பிச்சை எடுக்கிற நிலைமையாற்றை உருவாக்க அனைத்து சமூகமும் சமூக நீதி பெற அண்ணன் சீமான் முன்னெடுக்கிற சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதியும் பஞ்சமி நில மீட்பும். இதில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா நம்முடைய ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையில் இதுவரை மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கக்கூடிய இயக்கங்களின் மாபெரும் தலைவர்கள் கைகோர்த்து நிற்கிறார்கள். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கன்று என்று பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப இந்த மாபெரும் பேரணியில் பொதுக்கூட்டத்தில் நாம் நாம் தமிழர் குடும்பம் குடும்பமாக பங்கேற்று இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த மாபெரும் பேரணி பொதுக்கூட்டம் வருகிற பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சரியாக நான்கு மணிக்கு செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அம்பேத்கர் சிலை அருகில் தொடங்குகிறது. அள்ளி கொடுக்காதே அளந்து கொடு, எடுத்து கொடுக்காதே எண்ணி கொடு, ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது, வீறு கொண்டு எழு வெற்றி கண்டு மகிழ் என்ற முழக்கத்தோடு குடும்பம் குடும்பமாக இந்த மாபெரும் பேரணியில் பொதுக்கூட்டத்தில் நாம் அனைவரும் பங்கேற்போம். எனக்கு ஒரு தனிப்பட்ட ஆர்வம் இருக்கு, கொள்கைக்கு அப்பாற்பட்டு இந்த தமிழ்நாட்டில் தமிழர்கள் எவ்வளவுதான் இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணுன்றதுல ஒரு ரொம்ப ஆர்வமா இருக்கு. அதுக்கோசமாவது இந்த ஆர்ப்பாட்டம் உறுதியா வெல்லும், நம்ம வந்து பண்ணுவோம். அதுக்கு முன்னாடியே இந்த கோரிக்கைகள் வெல்லணுன்றது எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. இந்த கூட்டத்தில் அனைவரும் பங்கேற்று தலைவர்களின் பேச்சை உங்கள் செவிகளை மட்டும் திறந்து கேட்காமல் நமது உரு உணர்வுக்காக உங்கள் இதயத்தையும் திறந்து கேளுங்கள். அனைவரும் இந்த பேரணி கூட்டத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், உங்கள் தம்பி ஆனந்தன்.